வணக்கம் நியூஸ் Sirumugai Media நேயர்களே. மேட்டுப்பாளையம் சிறுமுகை சாலையில் அமைந்துள்ள நேஷனல் பள்ளிக்கு எதிரில் பள்ளி மாணவ மாணவிகள், அவர்களது பெற்றோர், பொதுமக்கள் மற்றும் பள்ளி நிர்வாகம் விடுத்த கோரிக்கையினை ஏற்று திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் மக்கள் சேவகர் பாசமிகு அண்ணன் என்று அனைவராலும் அழைக்கப்படும் TRS என்கிற டி ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் அனைவரது கோரிக்கையும் நிறைவேற்றும் வகையில் அவரது சொந்த செலவில் நிழற்குடை அமைத்து பிரம்மாண்டமான திறப்பு விழா நிகழ்வினை அவர் முன்னின்று நடத்தினார். அது மட்டுமல்லாமல் வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுடன் கொண்டாட சிறப்பான முறையில் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த நாளுக்கு பிரம்மாண்டமான முறையில் எழுபத்தி ரெண்டு கிலோ எடை கொண்ட கேக் பள்ளி மாணவ மாணவிகளுடன் இணைந்து திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். பள்ளி மாணவ மாணவிகள் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்பா என்று கூறி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். திமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒன்றிணைந்து தமிழக முதல்வர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. பின்னர் நிழற்குடை திறப்பு விழாவை கோவை மாவட்ட திமுக ஒன்றிய செயலாளர் ரவி அவர்கள், மேட்டுப்பாளைய சட்டமன்ற தொகுதி முன்னாள் எம்எல்ஏ ப. அருண்குமார் அவர்கள், அவைத்தலைவர் புருஷோத்தமன் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுடன் இணைந்து திறப்பு விழா ரிப்பன் வெட்டி நிழற்குடை திறப்பு விழா சிறப்பான முறையில் காணப்பட்டது. மாணவ மாணவிகளுக்கு பேனா, நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் அஸ்ரப் அலி, பொதுக்குழு உறுப்பினர் பிரஸ்குமார், காரமடை குரு பிரசாந்த், மீனவர் அணி மாவட்ட அமைப்பாளர் ராம்குட்டி, சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் மனோகரன், விவசாய அணி துணை அமைப்பாளர் லிங்காபுரம் ஆனந்த், இளைஞர் அணி மேற்கு ஒன்றிய செயலாளர் பிரதீப், நெசவாளர் அணி தலைவர் கணேசமூர்த்தி, மீனவர் அணி துணை அமைப்பாளர் டி ஆர் எஸ் பாபு, நெசவாளர் அணி தலைவர் கணேசமூர்த்தி, மகளிர் அணி துணை அமைப்பாளர் ஜெனிஃபர், முன்னாள் கிழக்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் சாந்தாமணி, கழக உடன்பிறப்புகள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இறுதியில் கடந்த சில வாரங்களாக மக்கள் சேவகர் டி ஆர் சண்முகசுந்தரம் அவர்களால் வழங்கப்பட்டு வரும் பால் கேன் மீண்டும் மூலத்துறை வச்சனாம்பாளையம் பகுதியைச் சார்ந்த பால் உற்பத்தியாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு ஐம்பது பால் கேன்கள் வழங்கப்பட்டது. விவசாய பால் உற்பத்தியாளர்கள் டி ஆர் சண்முகசுந்தரம் அவர்களுக்கு அவர்களது நன்றியை அன்புடன் தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் நியூஸ் Sirumugai Media. நன்றி.
மு க ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் மக்கள் விவசாயிகள் நன்மை தெரிந்த டிஆர்எஸ் அவர்களுக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
நன்றி. அண்ணா வாழ்க வளர்க.
வளமோட வாழணும். முதல்வர் ஐயாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.